The latest news reports a significant shooting incident in Upper City area.
உண்மையை உரைக்கும் உன்னத குரல் Ceylon Mirror இன்றைய செய்திகள்.
வணக்கம். உண்மையின் எதிரொலி இது உங்கள் Ceylon Mirror செய்திகள். செய்திகளை தருவது நாங்கள், முடிவுகளை எடுப்பது நீங்கள் என்று எமக்கு கிடைத்த செய்திகளை பார்க்கலாம்.
முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் கைது செய்யப்பட்டார். தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவரும் முன்னாள் கிழக்கு மாகாண முதலமைச்சருமான சிவநேசதுரை சந்திரகாந்தன் கட்சியின் தலைமை காரியாலயத்தில் வைத்து நேற்று கைது செய்யப்பட்டார். கைதுக்கான காரணங்கள் ஏதும் வெளிப்படுத்தப்படாமல் கொழும்பிலிருந்து வருகை தந்த குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டார்.
தேசபந்துவை நீக்கும் தீர்மானம் நேற்று நிறைவேறியது. தேசபந்து தென்னக்கோனை போலீஸ் மா அதிபர் பதவியில் இருந்து நீக்குவதற்கான விசாரணை குழு ஒன்றை நியமிக்கும் தீர்மானம் நேற்று பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. குறித்த தீர்மானத்தின் மீதான வாக்கெடுப்பில் அது ஏகமனதாக நிறைவேறியது.
அர்ச்சுனாவுக்கு சபாநாயகர் பிறப்பித்த உத்தரவினால் நேரடி ஒளிபரப்பு நிறுத்தப்பட்டது. நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற விவாதத்தின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் உரையின் நேரடி ஒளிபரப்பு சபாநாயகரின் உத்தரவின்படி இடைநிறுத்தப்பட்டது.
நாமல் ராஜபக்சவை விளக்கமறியலில் வைப்பதால் பிரச்சினைக்கு தீர்வு காண முடியாது. சிஐடியிடம் வாக்குமூலம் வழங்கிவிட்டு வெளியேறிய பின் நாமல் தெரிவிப்பு. சொத்து கொள்வனவு மோசடி விசாரணை தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் நேற்று முன்தினம் வாக்குமூலம் அளித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தன்னை விளக்கமறியலில் வைப்பதால் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முடியாது என்று தெரிவித்துள்ளார். டேசிசி பொரஸ்ட் தொடர்பான தகவல்களை அறிந்து கொள்வதற்காகவே சிஐடிக்கு அழைக்கப்பட்டதாகவும் தெரிந்தவற்றை கூறிவிட்டு வந்ததாகவும் அவர் கூறினார். அடிக்கடி சிஐடிக்கு சென்று வருவதால் சிஐடி வளாகம் தனக்கு வீட்டை போல் ஆகிவிட்டதாகவும் அவர் நகைச்சுவையாக குறிப்பிட்டார். அரசாங்கம் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாத நிலையில் தன்னை சிஐடிக்கு அழைப்பதாகவும் அதிகாரிகள் கேட்கும் கேள்விகளுக்கு பதிலளித்துவிட்டு செல்வதாகவும் நாமல் ராஜபக்ச கூறினார். தேர்தலுக்கு இன்னும் ஒரு மாதமே உள்ள நிலையில் தன்னை சிஐடிக்கு அழைப்பது தேர்தலில் நெருக்கடியை ஏற்படுத்தாது என்றும் ஜனாதிபதி அநுரகுமார வாக்களிக்கவில்லை என்றால் பிரதேச சபைகளுக்கு நிதி ஒதுக்கப்படாது என்று எச்சரிப்பதுதான் பாரிய அச்சுறுத்தல் என்றும் அவர் குறிப்பிட்டார். தன்னை சிறையில் அடைப்பதால் தேர்தல் பிரச்சாரங்களுக்கு பாதிப்பு ஏற்படாது என்றும் நாமல் ராஜபக்சவை விளக்கமறியலில் வைப்பதால் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முடியாது என்றும் அவர் திட்டவட்டமாக தெரிவித்தார்.
சர்வதேசத்தின் முழு ஒத்துழைப்புடன் அரசை கவிழ்க்க முடியாது, டில்வின் சில்வா தெரிவிப்பு. தேசிய மக்கள் சக்தி அரசுக்கு சர்வதேசத்தின் முழு ஒத்துழைப்பும் கிடைத்துள்ளதாகவும் எந்த சதி முயற்சியாலும் அரசை கவிழ்க்க முடியாது எனவும் மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா பண்டுவஸ்நுவர பகுதியில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் அவர் உரையாற்றும் போது தெரிவித்தார். ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்கவின் இந்திய விஜயத்தின் போது இலங்கைக்கு சாதகமான பல ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டதாகவும் எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டுக்களை முறியடித்து சர்வதேச ஒத்துழைப்புடன் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியும் என்பதை நிரூபித்துள்ளதாகவும் அவர் கூறினார். பிரதமர் மோடியின் இலங்கை விஜயமும் பல ஒப்பந்தங்களுக்கு வழிவகுத்தது. ரணில் விக்ரமசிங்க மில்கோ நிறுவனத்தை விற்க முயன்றதை தமது அரசு தடுத்ததாகவும் நட்டத்தில் இருந்த மில்கோ மற்றும் திரிபோஷா நிறுவனங்களை லாபம் ஈட்டும் நிறுவனங்களாக மாற்றியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். மேலும் இந்திய கடனுதவியுடன் நடைபெற்று வந்த மகவ ஓமந்தை மற்றும் மகவ அனுராதபுரம் ரயில் பாதை சமிஞ்சை திட்டங்களை இந்திய பிரதமர் அன்பளிப்பாக வழங்கியதாகவும் பெறப்பட்ட கடன்களுக்கான வட்டியை குறைக்க மோடி உறுதியளித்துள்ளதாகவும் டில்வின் சில்வா தெரிவித்தார். எனவே சர்வதேசத்தின் முழு ஒத்துழைப்புடன் அரசை கவிழ்க்க முடியாது என அவர் உறுதியாக கூறினார். தொடரும் அமெரிக்க சீன வரி விதிப்பு போர். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சீனாவுக்கு நெருக்கடி தரும் விதமாக சீன இறக்குமதிகளுக்கு கூடுதலாக 50 விழுக்காடு வரி விதிக்கப் போவதாக எச்சரித்துள்ளார். ஏற்கனவே 34 விழுக்காடு வரி விதிக்கப்பட்ட நிலையில் சீனா பதிலுக்கு அமெரிக்க பொருட்களுக்கு வரி விதித்தால் இந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் கூறியுள்ளார். இதனால் சீன இறக்குமதிகளுக்கான மொத்த வரி 104 விழுக்காட்டை எட்டக்கூடும் என வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. சீனா உடனடியாக தனது முடிவை மாற்றிக்கொள்ளாவிட்டால் கூடுதல் வரி ஏப்ரல் 9ஆம் திகதி முதல் அமுலுக்கு வரும் என டொனால்ட் ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். அமெரிக்காவின் இந்த நடவடிக்கையை சீனா அச்சுறுத்தல் என சாடியுள்ளது. அமெரிக்கா தவறுக்கு மேல் தவறு செய்வதாகவும் இது வாஷிங்டனின் மிரட்டல் போக்கை காட்டுவதாகவும் சீனாவின் வர்த்தக அமைச்சு தெரிவித்துள்ளது. சீனா கடைசி வரை போராடும் என்றும் அமெரிக்கா வரியை அதிகரித்தால் சீனாவும் பதிலடி கொடுக்கும் என்றும் அந்த அமைச்சு கூறியுள்ளது. இதற்கிடையே அமெரிக்க துணை அதிபரின் கருத்துக்களை சீன வெளியுறவு அமைச்சு கண்டித்துள்ளது. டொனால்ட் ட்ரம்பின் வரி விதிப்பு நடவடிக்கையால் உலக பங்கு சந்தைகள் ஆட்டம் கண்டுள்ளதாகவும் அவரது நடவடிக்கைகளை சொந்த கட்சியினரே விமர்சித்து வருவதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இரு நாடுகளின் இந்த பதிலடி வரி விதிப்பு வர்த்தக போருக்கு வழிவகுக்கும் என கவனிப்பாளர்கள் கவலை தெரிவித்துள்ளனர்.
காஷ்மீரில் இணைய மோசடிக்கு பயன்படுத்திய 7200 வங்கிக் கணக்குகள் முடக்கம். நடப்பாண்டில் காஷ்மீரில் பண மோசடிக்கு பயன்படுத்தப்பட்ட 7200 வங்கிக் கணக்குகளை காவல்துறை கண்டுபிடித்து முடக்கியுள்ளது. பணம் தருவதாக கூறி வாடிக்கையாளர்களிடம் அவர்களின் வங்கிக் கணக்கு விவரங்களை பெற்று பண மோசடிக்கு பயன்படுத்தும் போக்கு அதிகரித்து வருவதாக ஸ்ரீநகர் காவல் கண்காணிப்பாளர் இம்தியாஸ் ஹுசைன் கவலை தெரிவித்தார். இதுபோன்று மோசடியாளர்கள் பயன்படுத்தும் வங்கிக் கணக்குகள் குறித்து ரகசிய தகவல் கிடைத்ததை அடுத்து சோதனை மேற்கொள்ளப்பட்டதாகவும் இதில் 7200 வங்கிக் கணக்குகள் இணைய குற்றங்கள் பண மோசடிக்கு பயன்படுத்தப்பட்டது உறுதி செய்யப்பட்டதாகவும் அவர் கூறினார். இதையடுத்து அந்த கணக்குகள் அனைத்தும் முடக்கப்பட்டதாக ஜம்மு காவல்துறை தெரிவித்தது. இந்த கணக்குகள் மூலம் மேற்கொள்ளப்பட்ட பரிவர்த்தனைகள் பல கோடியை தாண்டும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இருப்பினும் எவ்வளவு தொகை என்பது இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. அதை கணக்கிடும் பணிகள் நடந்து வருகின்றன என்றார் இம்தியாஸ் ஹுசைன். நடப்பாண்டில் இதுவரை 7200 மோசடி வங்கிக் கணக்குகள் கண்டுபிடிக்கப்பட்டதன் மூலம் அதன் மொத்த எண்ணிக்கை 30,000 தாண்டும் என்பது தெரிய வந்துள்ளது. இணைய குற்றம் பண மோசடி தொடர்பாக 21 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களில் 19 பேர் ஸ்ரீநகரை சேர்ந்தவர்கள். மன ஆறுதலுக்காக 7 புலிகளை வளர்த்தவர் கைது. அமெரிக்காவின் லாஸ்வேகாஸ் அருகே உள்ள பகுதியில் ஆடவர் ஒருவர் தனது மனது ஆறுதலுக்காக 7 புலிகளை வளர்த்ததை அறிந்த அதிகாரிகள் புலிகளை மீட்டு ஆடவரை கைது செய்தனர். கால் மிச்சல் எனும் 71 வயது முதியவர் ஏப்ரல் 2ஆம் திகதி அவரது வீட்டில் வைத்து கைது செய்யப்பட்டார். மிச்சலின் வீட்டில் புலிகள் வளர்க்கப்படுவதை அறிந்த அதிகாரிகள் அவரது வீட்டில் திடீர் சோதனை நடத்தினர். அப்போது புலிகள் அடைக்கப்பட்ட கூண்டுகளின் சாவியை அதிகாரிகள் கேட்டபோது அதை மிச்சல் கொடுக்க மறுத்துவிட்டார். அதன் பின்னர் அவர் கைது செய்யப்பட்டார். புலிகள் தொடர்பான ஆவணங்களும் மிச்சலிடம் இல்லை. ஆடவர் அன்றே பிணையில் வெளியே வந்தார். மிச்சல் தனது மன ஆறுதலுக்காக புலிகளை வளர்த்ததாக விசாரணையில் தெரிவித்தார். அவர் புலிகளை எப்படி வாங்கினார் என்பது குறித்து அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். மிச்சல் வீட்டில் இருந்த 7 புலிகளும் பாதுகாப்பாக விலங்கு நல காப்பகத்திற்கு அனுப்பப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் நேற்றைய தினம் பிணையில் விடுவிக்கப்பட்டார். லஞ்சம் பெறுவதற்கு உதவிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட முன்னாள் ராஜாங்க அமைச்சர் வியாழேந்திரனை பிணையில் விடுவிக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டது. குறித்த வழக்கு கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி முன்னிலையில் நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. சந்தேக நபர் மீதான விசாரணைகள் நிறைவடைந்துள்ளன என்று லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழு நேற்று நீதிமன்றத்தில் தெரிவித்திருந்தது.
இதனை அடுத்து வியாழேந்திரன் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். முன்வைக்கப்பட்ட சமர்ப்பணங்களை ஆராய்ந்த நீதிவான் வியாழேந்திரனை 50,000 ரூபாய் ரொக்க பிணையிலும் 1 மில்லியன் ரூபாய் பெறுமதியான 5 சரீர பிணையிலும் விடுவிக்குமாறு உத்தரவிட்டார். அதே நேரம் சந்தேக நபர் வெளிநாடு செல்வதற்கு தடை விதித்து நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. தென்னிலங்கையில் நேற்று ஒருவர் சுட்டுப் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். சீதுவை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட கொழும்பு நீர்கொழும்பு வீதியில் லியனகேமுள்ள பிரதேசத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டிலேயே மேற்படி நபர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, சீதுவை லியனகேமுள்ள பிரதேசத்தில் உள்ள வாகன உதிரி பாகங்களை விற்பனை செய்யும் நிலையம் ஒன்றுக்குள் அத்துமீறி நுழைந்த இனந்தெரியாத நபரொருவர் அங்கிருந்த உரிமையாளர் மீது துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பி சென்றுள்ளார். துப்பாக்கிச் சூட்டில் படுகாயமடைந்த குறித்த விற்பனை நிலையத்தின் உரிமையாளர் நீர்கொழும்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். சீதுவை லியனகேமுள்ள பிரதேசத்தை சேர்ந்த 51 வயதுடைய நபரே உயிரிழந்தார். பாதாள உலக கும்பலுக்கிடையில் ஏற்பட்ட மோதல் காரணமாக இந்த துப்பாக்கிச் சூடு இடம்பெற்றிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை சீதுவை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். சிறுமி பாலியல் கொடுமை, மதரசா ஆசிரியருக்கு 187 ஆண்டு சிறை. கேரளாவில் கோவிட்-19 முடக்க நிலையின் போது சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த மதரசா ஆசிரியருக்கு 187 ஆண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. தலிபரம்பா நீதிமன்ற நீதிபதி பி. ராஜேஷ் இந்த தீர்ப்பை வழங்கினார். ஏற்கனவே போக்சோ சட்டத்தின் கீழ் தண்டிக்கப்பட்ட உதயகிரியை சேர்ந்த முகமது ரஃபி எனும் சமய ஆசிரியர் 14 வயது சிறுமியை 2020 மார்ச் முதல் 2021 டிசம்பர் வரை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியது உறுதி செய்யப்பட்டது. சிறுமி பயம் காரணமாக வெளியில் சொல்லாத நிலையில் மதிப்பெண் குறைந்ததால் பெற்றோர் ஆலோசனை மையத்திற்கு அழைத்து சென்றபோது உண்மை வெளிவந்தது. காவல்துறையினர் ரஃபியை கைது செய்தனர். 7 குற்றச்சாட்டுகளுக்காக 187 ஆண்டு சிறை விதிக்கப்பட்டாலும் தண்டனையை ஒரே நேரத்தில் அனுபவிக்க வேண்டும் என்பதால் அவர் 50 ஆண்டுகள் சிறையில் இருப்பார் என்றும் 9,10,000 ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளதாகவும் வழக்கறிஞர் தெரிவித்தார். ஏற்கனவே வேறொரு மதரசா வழக்கில் குற்றம் உறுதி செய்யப்பட்டு பரோலில் இருந்த நிலையில் இந்த தீர்ப்பு வந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இன்றைய செய்திகள் இத்தோடு முடிவுக்கு வருகின்றன. நாளைய செய்திகளோடு சந்திப்போம். அதுவரை பாதுகாப்பாக இருங்கள். நன்றி, வணக்கம்.
Beyond the headlines, inside the truth, your source for unbiased news.
Ceylon Mirror.